குட் பேட் அக்லி படத்தின் வெற்றிக்கு பிறகு, படத்தின் போக்குக்கு பிறகு, படத்தின் மாஸ் என்ட்ரிக்கு பிறகு, அதாவது மங்காத்தா விளையாடு மங்காத்தா விடமாட்டா எங்காத்தா, இப்படி மங்காத்தா ஒன்னு தெரியும் சால்ட் அண்ட் பெப்பரில் முதல் படமாக வெற்றி படமாக நம் தமிழ் சினிமாவை ஒரு கலகல கலக்கிய படம்தான் மங்காத்தா. அந்த படத்தை டூ எடுத்தால் என்ன என்பதுதான் வெங்கட் பிரபுவுக்கு தோணியிருக்கிறது. இந்த குட் பேட் அக்லி படத்தை பார்த்த பிறகு வெங்கட் பிரபுக்கும் மாஸ் படம் என்று கொடுக்க ஆசை வந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். பல பேட்டிகளில் அதை சொல்லிக் கொண்டு வருகிறார். மங்காத்தா டூ நமக்கு வருமா என்று எதிர்பார்ப்போம். ஆனா மங்காத்தா டூ வந்தா எப்படி இருக்க போறதுன்னு இப்போதை நினைக்கும் போது வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பிரஸ் எனக்கு கிடைக்குது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். வெங்கட் பிரபு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு மீடியாவில் அவர் பேசியிருக்கிறார். மங்காத்தா டூ என்னிடம் ரெடியாக இருக்கிறது, அதில் அதில் நடிப்பதற்காக தல ரெடியாகணும், அவர் ரெடியானா மங்காத்தா டூ ஓகே என்பதற்கான விஷயத்துக்கு நமக்கு வந்துவிட்டோம் அப்படி என்று சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இப்போது ரன்னிங்காக அந்த விஷயமும் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் குட் பேட் அக்லிக்கு பிறகு அல்லது ரெண்டு மூணு படங்களுக்கு பிறகு மங்காத்தா டூ வந்தா நன்றாக இருக்கும். ரசிகர்களும் அதை கொந்தளிச்சு கொண்டே இருக்கிறார்கள், மீண்டும் மங்காத்தா டூ வருமா என்று. ஆனால் குட் பேட் அக்லி படம் வந்து எல்லாத்தை முடக்கி போடும் அளவிற்கு இருக்கிறது. ஏன்னா குட் பேட் அக்லி படம் பார்த்த ரசிகர்கள் எல்லாம் கூச்சல் இடுகிறார்கள், once more once more once more என்று. ஆனா குட் பேட் அக்லி படத்தை எடுத்த ஆர் கே ரவிச்சந்திரன் தான் நம்ம தலையை அடுத்த படம் எடுக்க வேண்டும் என்று கட்டளை இடுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது ஆர் கே ரவிச்சந்திரனுக்கு பெரிய வேலை வந்து போச்சு போல. அப்படித்தான் இருக்கு இந்த படத்தோட. அப்படித்தான் இன்னொரு கட்டத்தை அவர் நகர்த்தி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த படத்துக்கு பிறகு நேரடியாக போன் மூலமாக அஜித் சொல்லியிருக்கிறார், படம் வெற்றி பெற்றதனால் நீ கொண்டாட வேண்டாம், வெற்றியை தூக்கி வைத்து கொண்டாடி ஆட வேண்டாம், அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட பயணம், அடுத்த கட்ட உன் வேலையை சரியாக பார் என்று அட்வைஸ் பண்ணிருப்பது உண்மையில் பெருமையாக இருக்கிறது. ஆர் கே ரவிச்சந்திரனுக்கும் அதே போல்தான் எல்லாமே இருந்திருக்கிறது. இந்த படம் மூலமாக ஆர் கே ரவிச்சந்திரனும் அஜித்திற்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வெவ்வேறு இருக்கிறது. ஆனால் அடுத்த படம் ஒருவேளை ஆர் கே ரவிச்சந்திரன் தான் எடுப்பாரோ என்ற ஒரு சந்தேகம் எழும்பு எழும்புகிறதுனால மங்காத்தா டூ எப்ப வரப்போகிறது, அந்த படம் ரெடியாக இருக்கிறது, அந்த படம் எப்போது நடிக்கப் போகிறார், அதுவான விழி அதற்கான சில விஷயங்கள் எல்லாம் நம் மீடியால பேசிக்கொண்டிருக்கிறார். இதற்கு எல்லாத்துக்குமே முடிவு சொல்ல வேண்டியது நமக்கு ஒரே ஆள் தான், அது நம்ம தலை.
தலை நினைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வெளியே வரும். ஆனா சொல்லிக் கொள்கிறார்கள், வெளியே வருமா வராதா என்பதற்கான விளக்கம் என்னிடமில்லை. அதை நமக்கு போக போகத்தான் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதான் உண்மையான நிலவரத்தை நமக்கு சொல்ல முடியாது. நடக்கும், நடக்காமல் போகும். ஆனால் நடந்துவிட்டால் என்ன என்பதை தான் நமக்கு உங்களிடம் பேசியிருக்கிறோம். அதை போல் வெங்கட் பிரபுவும் சில மேடைகளில் சில நிகழ்ச்சிகளிலும் இதை சொல்லியிருக்கிறார். சொல்வதை நடத்துவாரா என்று நமக்கு பார்ப்போம். வெங்கட் பிரபு ஓகே, தலை ஓகேயாக இருக்கிறாரா என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி இருப்போம். படம் நிச்சயமாக மங்காத்தா டூ வந்தா அதுவும் நிச்சயமாக ஒரு ஃபேன் இண்டியா சினிமாவாக பெரிய ஒரு வெற்றி படமாக மாறுவதற்கு எந்த விதமான சந்தேகம் இருக்காது. அந்த படம் வந்தா நிச்சயமாக மக்கள் ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடுவார்கள். இந்த குட்பேட் அக்லி படத்தை அஜித் ரசிகர்கள் மட்டும் கொண்டாடலைங்க, எல்லா ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த படத்துல இருக்கு. தளபதி ரசிகர்கள் எல்லாம் மூச்சுட்டு பேசுறாங்க. எப்பா எப்படி இருக்கு, இதே போல எங்க தலைவரை பார்க்க முடியாதா அப்படி எனக்கு காதுல கேட்டிருக்குங்க. நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, ஆனா சொல்லி ஆகணும், உண்மை என்னன்னு தெரியணும். தளபதி தளபதி ரசிகர்கள் கூட படத்தை பார்த்து விட்டு நாங்க தல ரசிகர்களாக மாறப்போகிறோம் என்ற சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக சண்டையிடாதீர்கள். இது தனிப்பட்ட ஒரு விஷயமாக சில மனிதர்களை மாற்றும் படப்போக்குகள் வந்து அதை மாற்றிக்கொண்டே வரும் என்பதை நமக்கு உணர்ந்து கொள்வோம். அவ்வளவுதான். இதை பெரிய விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். குட்பேட்டா படம் அக்லி வெற்றிக்கு பிறகு அஜித்துக்கு பல பல பட வாய்ப்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக அதில் மங்காத்தா டூ இடையூறாக இருக்கிறது. இந்த மங்காத்தா டூ டூ வந்து நமக்கு வருமா என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது பெஞ்சமின். வணக்கம்.